பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது இந்த அருமையான வேலை ஆண்டவர் எமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த இலவச நற்செய்தி வேலையை நீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொண்டு வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி அப்பா உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டிலும் கிறிஸ்துமஸ் நாளை நாம் கொண்டாடவிருக்கின்றோம். ஆண்டவர் இந்த நாளிலே நம்மளை மகிழ்ச்சிப்படுத்தும்படிக்காக ஆண்டவர் பாதத்திலே நாம் ஒப்புக் கொடுப்போம். இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாட இறைவார்த்தையின் வழியாக நாம் சில காரியங்களை தெரிந்து கொள்ளும்படிக்காக ஆண்டவர் இன்றைக்கு நம்மை வழி நடத்துவார். எரேமியா முப்பத்தொன்னாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை. ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே, ஏனெனில் உன் உழைப்புக்கு பயன் கிடைக்கும் என்கிறார் ஆண்டவர். தங்கள் பகைவரின் நாட்டினின்று அவர்கள் திரும்பி வருவார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்றைய நாட்களிலும் ஒரு சம்பவம் நடந்தது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. ஏன் என்று சொன்னால், நீ அழுகையை நிறுத்து, உன் உழைப்புக்கு பயன் கிடைக்கும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அவர்கள் தங்கள் பகைவரின் நாட்டிலிருந்து திரும்பி வருவார்கள் என்று சொல்லி இந்த ஆழமான சத்தியத்தை நமக்கு இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி யார் அந்த சூழ்நிலையிலே வாழ்ந்தார் என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக சிந்திக்கும் பொழுது அந்த காரியம் நடந்தது என்று சொல்லி நாம் சற்று புரிந்து கொள்ளும்படிக்காக ஒரு சில காரியங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு யூதரின் மகனாகவும் யோசேப்பின் மகனாகவும் மரியாவின் மகனாகவும் அபிரகாமின் மகனாகவும் இஸ்ரேலின் மகனாகவும் நமக்கு மகனாகவும் தந்தையின் மகனாகவும் இருந்தார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அதனாலே தான் அவருடைய வாழ்க்கை முறையிலே அந்த காரியத்தை சொல்லும் பொழுது அவருடைய உழைப்புக்கு பயன் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இத்தனை மகனையும் ஒரே இயேசு கிறிஸ்துவை பற்றி அனைவருக்கும் மகனாக இருக்கிறார் என்று சொல்லி அந்த காரியங்களை நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும் பொழுது என்ன ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார் என்று சொன்னால், அந்த மகன் என்ற உரிமை யாருக்கு சொந்தம் என்று சொல்லி இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கும்படிக்காகத்தான் யார் அந்த உழைப்புக்கு பயனை பெற்றவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் அந்த சத்தியத்தை அறியும்படிக்காக யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தாறும் இருபத்தேழும் உள்ள இறைவார்த்தைகள். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்றுக்கொண்டார், ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, யார் அந்த கண்ணீரை வடித்தார்? ஏன் ஆண்டவர் அந்த அழுகையை நிறுத்தும்படி ஏன் சொன்னார் என்று சொன்னால், அந்த உழைப்புக்கு பயன் கிடைக்கும்படிக்காக அன்னை மரியாளுக்கு ஒரு காரியத்தை இந்த இடத்துல ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இப்படியாக தம் சீடருக்கும் அந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறார். இப்படியாக ஏன் இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், இயேசுவுக்கு சகோதரரோ சகோதரியோ இல்லை என்பதை தெளிவுபடுத்தும் முறையிலே தான் இந்த வார்த்தை பரிசுத்த ஆவியானவர் எழுதப்பட்டிருக்கிறார். இதோ அன்பு சீடரிடம் தன் தாயை ஒப்பு கொடுக்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது இந்த வார்த்தையை தம் சீடரை பார்த்து சொல்லுகிறார். அன்று முதல் அவருக்கு ஆதரவு அளித்து வந்தார், அவருடைய வீட்டிலே ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இப்படியாக அநேகருக்கு இயேசு பிள்ளையாக சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த காரியம் சற்று ஆழமாக நமக்கு புரியும்படிக்காக சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால், அன்னை மரியாளுக்கு வேறு பிள்ளைகளை இல்லை என்பதை உறுதிப்படுத்தும்படிக்காகத்தான் இந்த இறைவார்த்தை சொல்லப்படுகிறது. இவ்வண்ணமாக அன்னை மரியாளினுடைய அழுகை நின்றதையும் அன்னை மரியாளினுடைய உழைப்புக்கு பயன் கிடைத்ததையும் நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் இதிலே நம்பிக்கை கொள்ள முடியும். மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் பதினஞ்சாவது இறைவார்த்தை, இம்மக்கள் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது, காதும் மந்தமாகிவிட்டது, இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள், எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள், நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கின்றேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளுக்கு சகோதரரும் சகோதரிகளும் இல்லை என்று சொல்லி தம் சீடரிடம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தார். ஆனால் அந்த வேளையிலே அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தன் கண்களை மூடிக்கொண்டார்கள். அவர்களுடைய நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது. அன்னை மரியாளுக்கு எதிராக உன் இதோ உம் தாயும் உம் சகோதரர்களும் உன் சகோதரிகளும் உம்மை காண வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு எதிராக இந்த வார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. அவர்களுடைய நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது என்று சொல்லி, காதும் மந்தமாகிவிட்டது, இவர்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தம் தாயை தம் அன்பு சீடரிடம் ஏற்றுக்கொள்ளும்படிக்காக சொல்லும் பொழுது அவர்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்று சொல்லி அந்த இறைவார்த்தையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர்கள் குணமாகாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்களாய், ஒரு விசுவாசம் கொள்ள முடியாதவர்களாய் அங்கே நின்றார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய இதயம் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. திருத்தூதர் பணிகள் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறைவார்த்தை. அபிரகாம், ஈசாக், யாக்கோப் என்னும் நம் மூதாதையரின் கடவுள் தம் ஊழியரை இயேசுவை பெருமைப்படுத்தினார். ஆனால் அவரை புறக்கணித்து பிலாத்திடம் ஒப்புவைத்து விட்டீர்கள். அவன் அவருக்கு விடுதலை தீர்ப்பு அளிக்க முயன்ற போதும் நீங்கள் அவரை மறுதளித்தீர்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர்கள் மூடிக்கொண்டதின் காரணம் என்னவென்று சொன்னால், பிலாத்து அவருக்கு நீதி தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி, விடுதலை அளிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த பிலாத்து அந்த வார்த்தைகளை சொன்ன பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இயேசுவை புறக்கணித்து சிலுவையிலே அறைந்தார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படியாக பிலாத்து அவருக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்த பொழுதும் இவர்கள் அதற்கு மாறாக எதிர்மாறாக தீமையை செய்து சிலுவையிலே அறையும்படிக்காக செய்து விட்டார்கள். இப்படியாக அந்த அன்னை மரியாளினுடைய கண்ணீர் ஏன் வந்தது என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக பார்த்தோம் என்று சொன்னால், இந்த காரியத்தை செய்ததனாலே தான் அன்னை மரியாள் கண்ணீர் வடித்ததை நாம் பார்க்கிறோம். அதனாலே தான் சிலுவையின் ஓரமாய் நின்று அவள் தன் கண்ணீரை வடித்ததை நாம் பார்க்கிறோம். அப்பொழுதுதான் இயேசு சொல்லுகிறார் அந்த சீடரிடம் பார்த்து, இதோ உம் தாய் என்று சொல்லி அந்த ஆறுதலான வார்த்தையை அன்பு சீடரிடம் சொன்ன பொழுது அவர் ஏற்றுக்கொண்டார். இவ்வண்ணமாகத்தான் இந்த காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க் நற்செய்தி ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது இறைவார்த்தை. மேலும் அவர் உங்கள் மரபின் நிலைநாட்ட இக்கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டிய விட்டீர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத அவர்கள் திருச்சட்டத்தை நிலைநாட்டும்படிக்காக கடவுளுடைய வார்த்தையை புறக்கணித்தார்கள் என்று சொல்லி இயேசுவை கொல்வதற்கு இதுவும் ஒரு காரணமாய் இருக்கின்றது. இப்படியாக நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுதுதான் இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்று சொல்லி திறமையாக நாம் கட்டளைகளின்படி உலக காரியங்களின்படி சில வேளைகளிலே நாம் இப்படியாக வாழ்ந்து விடுகிறோம். ஆனால் கடவுளுடைய வார்த்தையை திறமையாக நாம் புறக்கணிக்க மனமில்லாதவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்றைய நாட்களிலே, இயேசு வாழ்ந்த நாட்களிலே அவர் அவர்கள் திறமையாக அந்த காரியத்தை செய்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்தார்கள். கடவுளின் வார்த்தை ஒவ்வொன்றையும் அவர்கள் புறக்கணித்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் நாம் நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளும்படிக்காகத்தான், நாம் நற்செய்தியை புறக்கணிக்காமல் இருக்கும்படிதான் இந்த இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை. அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் கடவுளின் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த காரியத்தை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர்கள் தன் முகத்தை மூடிக்கொண்டார்கள், கண்களை மூடிக்கொண்டார்கள், அவர்கள் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது என்று சொல்லி அந்த வார்த்தையை நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த காரியத்தை நாம் சற்று ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். இதோ ஒரே மகனிடம் அவர்கள் நம்பிக்கை கொள்ளாதபடி அன்னை மரியாள் ஒரே மகனைத்தான் பெற்றெடுத்தாள் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இவர் விண்ணகத்திலிருந்து ஒரே மகனை மட்டும்தான் தந்தையாம் கடவுள் இவ்வுலகிற்கு அனுப்பினார். வேறு சகோதரனையோ வேறு சகோதரியையோ இந்த உலகத்திற்கு விண்ணிலிருந்து அனுப்பப்படவில்லை என்ற அந்த ஆழமான சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ளும்படிக்காகத்தான் இந்த இறைவார்த்தை, இந்த நற்செய்தி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகிறார். அன்றைய நாட்களிலே அவர்கள் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளாததனாலே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள். ஆனால் நாம் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அந்த ஒரே மகனிடம் நம்பிக்கை கொண்டு வாழ்வடையும்படிக்காகத்தான் இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. நம்பிக்கை கொள்ளாதவர்கள் ஏற்கனவே அவர்கள் தண்டனை பெற்று விட்டார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். தந்தையா தந்தையின் விருப்பத்தை நாம் செயலாற்றுவது எப்படி என்று சொல்லி ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ஆழமான சத்தியத்தை இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். எதற்காக நாம் இந்த ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும்? அந்த தண்டனை தீர்ப்பை நாம் ஏன் பெறாமல் இருக்க வேண்டும்? அந்த மீட்பை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் பதினாறிலிருந்து பதினெட்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். கட்டளை பிறக்க தலைமை வானதூதர் குரலொலி ஒலிக்க கடவுளுடைய எக்காளம் முழங்க ஆண்டவர் வானினின்று இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர்கள் முதலில் உயிர்த்தெழுவர். பின்னைய உயிரோடு எஞ்சியிருக்கும் நாம் அவர் அவர்களோடு மேகங்கள் மீது எடுத்து கொள்ளப்படுவோம். வான்வெளியில் ஆண்டவரை எதிர்கொள்ளச் செய்ய செல்வோம். இவ்வாறு எப்போதும் நாம் ஆண்டவரோடு இருப்போம். எனவே இவ்வார்த்தைகளை சொல்லி ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்ளுங்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஏன் ஒரே கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுகிறோம் என்று சொன்னால், அந்த விண்ணக வாழ்வுக்கு நாம் சொந்தக்காரராய் ஆகும்படிக்காகத்தான் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அவர் மீட்பராக பிறந்தார். அவர் எப்படி மீட்பராக பிறந்து பல துன்பங்களை பட்டு உயிர்த்தெழுந்து விண்ணகம் சென்றாரோ, அதே போல தம் சீடர்களுக்கு சொன்னதை போல இவ்வுலகத்திற்கு மீண்டுமாய் திரும்பி வருவார். அவர் எதற்காக வருகிறார் என்று சொன்னால், முதலாவதாக அவரிடம் நம்பிக்கை கொண்டோரை உயிர்த்தெழச் செய்வார். நாம் வாழ் இந்த இந்த தலைமுறையிலே நடக்காவிட்டாலும் அது ஒரு தலைமுறையிலே அந்த வாழ்வு நடக்கும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி என்று சொன்னால், நம்பிக்கை கொண்டு மரித்தவர்கள் அனைவரும் உயிரோடு எழுப்பப்படுவார்கள், முதலிலே எழுப்பப்படுவார்கள். அதன் பின்னு நாம் விசுவாசம் அன்றைக்கு வாழ்கின்ற மக்கள் விசுவாசம் கொள்வோர் அனைவரும் அவர்களோடு சேர்ந்து அந்த விண்ண விண்ணக வாழ்வுக்கு எதிர்கொண்டு செல்லுவோம். தந்தையாம் கடவுளை சந்திக்க, அவரை ஆராதிக்க நாம் செல்லுவோம். அந்த விண்ணக வாழ்விலே மகிழ்ச்சி அடைய நம்மை அழைத்து கொண்டு போவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சற்று ஆழமாக புரியும்படிக்காக நமக்கு கற்றுத்தருகிறார். இந்த வார்த்தையை நாம் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்ளுங்கள், ஆண்டவர் நம்மை விண்ணகத்திற்கு கொண்டு செல்வார், ஆண்டவர் நம்மை மீட்க வருவார் என்று சொல்லி நாம் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று ஒரு விசுவாச வாழ்க்கையிலே வாழும் பொழுது இந்த காரியம் நடக்கும் என்று சொல்லி ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை இன்றைக்கு நமக்கு தருகிறார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாம் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொண்டு அவருடைய மீட்பிலே பங்காளர்களாய் ஆகும்படிக்காக நாம் நம் உள்ளத்தை ஒப்பு கொடுப்போம். அன்றைய நாட்களிலே அவர்கள் வாழ்ந்த பொழுது அந்த ஒரே மகனின் மேல் நம்பிக்கை கொள்ளாததினாலே அவர்கள் உயிர்த்தெழும் பொழுது தண்டனை தீர்ப்புக்கு ஆளாகி விட்டார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தையிலே நாம் தியானித்தோம். இப்படியாக நாம் முழுமையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொண்டு நாம் மீட்படைய இன்றைக்கும் நாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த அருமையான வேளையை நீர் ஆசீர்வதித்து இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே உம்முடைய ஒரே மகனிடம் நாங்கள் நம்பிக்கை கொண்டு இந்த கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியிலும் விண்ணக வாழ்விலும் இவ்வுலக வாழ்விலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைய அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.